அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அதான் கீதா உபச்சாரம். அதனாலதான் பாத்தீங்கன்னா Bhagavad Gita ஒரு டைம்லெஸ் எபிக்கா. இவ்வளவு நாட்கள் வாழையடி வாழையா ஒரு ஒரு ஜெனரேஷனா சொல்றது கதை இல்லை. ஒரு ஒரு கதையும் படிக்கும் பொழுது அந்த எத்திக்கல் மாரல் டைலமால உங்களுக்கு வாழ்க்கையினுடைய பாடத்தை சொல்வதற்காகத்தான் Bhagavad Gita இருக்கு. நான் வேலையை செய்யலாம், சூப்பர். ஆனா வேலையை செய்யறதுனால வரக்கூடிய பலனை எதிர்பார்த்தேன் அப்படின்னா உங்க மைண்ட் ரிவார்டை நோக்கி போயிடும். Your mind is focused more on the end result. ரிவார்டை நோக்கி இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மனசு எப்படி மாறணும்னா இந்த ரிவார்டு வர்றதுக்காக இந்த வேலையை செய்யணும்னு மாறும். ஃபேஸ் 2. ஃபேஸ் 3, என்ன செஞ்சாலும் இந்த ரிசல்ட் வரணும். ஃபேஸ் 3. ஃபேஸ் 4, இந்த ரிசல்ட் வர்றதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். அது சின்ன தாட் தான், சின்ன தாட் தான் போடுறான். செய்யக்கூடிய வேலையை உரிமை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா? இருக்கு. அந்த வேலையினால வரக்கூடிய பலன் அனுபவிக்க உரிமை இருக்கா? இல்லைன்னு சொன்னாலும் Bhagavad Gita அதற்குள்ள 4 சப் காம்பனன்ட் இருக்கு. ஒருவேளை ஆமான்னு சொன்னா அது எப்படி மாறும் ஹியூமன் மைண்ட்ல? எனக்கு இந்த ரிசல்ட் வேணும், இந்த ரிசல்ட் தான் வேணும், இந்த ரிசல்ட்டுக்காக நான் பண்ணுவேன், இந்த ரிசல்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அதான சாரம், அதான எசன்ஸ். அதனாலதான் கீதோபச்சாரத்துல Bhagavad Gita நம்ம சொல்றோம், the means is more important than ends. உங்க மைண்ட ஆக்ஷன்ல இருந்து டிட்டாச் பண்ணிட்டு, அவுட்கம்ல இருந்து டிட்டாச் பண்ணிட்டு, செய்ய வேண்டிய வேலையை உங்களுடைய கர்ம வினையாக செஞ்சிட்டீங்கன்னா எதை வந்தாலும் உங்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளும். அப்பனா உங்க கம்பெனில இருந்து நீங்க ஃபயர்டு, ஆடிட்டர் மால் பிராக்டிஸ கண்டுபிடிச்சீங்க, நீங்க ஃபயர்டு, ஏத்துக்குவோம், அக்செப்டட். ஏன்னா வேலையை செஞ்சோம், ரிசல்ட்டை பத்தி நாம எதிர்பார்க்கணும். அவர் ஹையஸ்ட் அக்கௌண்டிங் ப்ரொஃபஷனல் பாடியில கம்ப்ளைண்ட் பண்ண அந்த கம்பெனியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஏன்னா தப்பு பண்ணிருக்காங்க, வேலையை செய்யறோம், அதனால எந்த ரிப்பர்கஷன் வந்தாலும் ஏத்துக்கலாம். இது பைபிள். நீங்க யாராச்சும் கிறிஸ்தவர்கள் இருக்கீங்களான்னு தெரியல, நண்பர்கள் யாராச்சும் இருக்கீங்களான்னு. இந்த பைபிள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய Bhagavad Gita கீதா உபச்சாரம் மாதிரி பைபிள் ஒண்ணு இருக்கு, த டெம்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, அதான் கீதா உபச்சாரம். அதனாலதான் பாத்தீங்கன்னா Bhagavad Gita ஒரு டைம்லெஸ் எபிக்கா. இவ்வளவு நாட்கள் வாழையடி வாழையா ஒரு ஒரு ஜெனரேஷனா சொல்றது கதை இல்லை. ஒரு ஒரு கதையும் படிக்கும் பொழுது அந்த எத்திக்கல் மாரல் டைலமால உங்களுக்கு வாழ்க்கையினுடைய பாடத்தை சொல்வதற்காகத்தான் Bhagavad Gita இருக்கு. நான் வேலையை செய்யலாம், சூப்பர். ஆனா வேலையை செய்யறதுனால வரக்கூடிய பலனை எதிர்பார்த்தேன் அப்படின்னா உங்க மைண்ட் ரிவார்டை நோக்கி போயிடும். Your mind is focused more on the end result. ரிவார்டை நோக்கி இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த மனசு எப்படி மாறணும்னா இந்த ரிவார்டு வர்றதுக்காக இந்த வேலையை செய்யணும்னு மாறும். ஃபேஸ் 2. ஃபேஸ் 3, என்ன செஞ்சாலும் இந்த ரிசல்ட் வரணும். ஃபேஸ் 3. ஃபேஸ் 4, இந்த ரிசல்ட் வர்றதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்.
அது சின்ன தாட் தான், சின்ன தாட் தான் போடுறான். செய்யக்கூடிய வேலையை உரிமை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா? இருக்கு. அந்த வேலையினால வரக்கூடிய பலன் அனுபவிக்க உரிமை இருக்கா? இல்லைன்னு சொன்னாலும் Bhagavad Gita அதற்குள்ள 4 சப் காம்பனன்ட் இருக்கு. ஒருவேளை ஆமான்னு சொன்னா அது எப்படி மாறும் ஹியூமன் மைண்ட்ல? எனக்கு இந்த ரிசல்ட் வேணும், இந்த ரிசல்ட் தான் வேணும், இந்த ரிசல்ட்டுக்காக நான் பண்ணுவேன், இந்த ரிசல்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். அதான சாரம், அதான எசன்ஸ். அதனாலதான் கீதோபச்சாரத்துல Bhagavad Gita நம்ம சொல்றோம், the means is more important than ends. உங்க மைண்ட வந்து ஆக்ஷன்ல இருந்து டிட்டாச் பண்ணிட்டு, அவுட்கம்ல இருந்து டிட்டாச் பண்ணிட்டு, செய்ய வேண்டிய வேலையை உங்களுடைய கர்ம வினையாக செஞ்சிட்டீங்கன்னா எதை வந்தாலும் உங்களுடைய மனது ஏற்றுக்கொள்ளும். அப்பனா உங்க கம்பெனில இருந்து நீங்க ஃபயர்டு, ஆடிட்டர் மால் பிராக்டிஸ கண்டுபிடிச்சீங்க, நீங்க ஃபயர்டு, ஏத்துக்குவோம், அக்செப்டட். ஏன்னா வேலையை செஞ்சோம், ரிசல்ட்டை பத்தி நாம எதிர்பார்க்கல. அவர் ஹையஸ்ட் அக்கௌண்டிங் ப்ரொஃபஷனல் பாடியில கம்ப்ளைண்ட் பண்ண அந்த கம்பெனியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஏன்னா தப்பு பண்ணிருக்காங்க, வேலையை செய்யறோம், அதனால எந்த ரிப்பர்கஷன் வந்தாலும் ஏத்துக்கலாம். இது பைபிள். நீங்க யாராச்சும் கிறிஸ்தவர்கள் இருக்கீங்களான்னு தெரியல, நண்பர்கள் யாராச்சும் இருக்கீங்களான்னு. இந்த பைபிள்ல பாத்தீங்கன்னா நம்முடைய Bhagavad Gita கீதா உபச்சாரம் மாதிரி பைபிள் ஒண்ணு இருக்கு, த டெம்டேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு.